முதல்ல உமா வீட்டுக்கு கொடுத்துடலாம். என்ன சார் வெளியே நிக்காரு? வினேஷ் குட்டி, உங்க அம்மா எங்க? உங்க அம்மையை கூப்பிடு மக்களே. கொழுப்பு பாரு மொட்டை மண்டைக்கு. போலாங்க, நான் உள்ளே போய்க்கிட்டேன். கூப்பிடுன்னு சொல்லி கூப்பிட மாட்டானா? கொழுப்பு பாரு. போற இப்ப வந்து இருக்கு உனக்கு. உமா,
அத்தை வாங்க.
ஆ அம்மா எங்க மக்களே?
அம்மா அடுக்கலையில தான் நின்னுட்டு இருக்காவ. நீங்க உட்காருங்க, நான் கூப்பிட்டேன்.
ஆ சரி மக்களே. எப்ப வீட்டுல இருந்தே நடந்து வந்திருக்கேன் பாத்துக்க.
ஏன் ஸ்கூட்டில தானே வருவீங்க?
ரியாளுக்கு அப்பா ஸ்கூட்டியை கொண்டுட்டு எங்கேயோ போனாவ. சரி அதுக்குள்ள நடந்து வந்து கொடுத்துருவோம்னு நடந்து வந்ததுக்கு அதான் ஒரு மாதிரி இருக்கு டயர்டா.
அப்படியா? எங்க அம்மாவை கூப்பிட்டேன்னு. எம்மா எம்மா, ஏ கனி, என்னம்மா இங்கோடி வாரிய? மாடியில துணி காய போட போனேன். உனக்கு தெரியலையோ, இப்படிதானே எடுத்துட்டு போனேன் துணிய. இல்ல நான் கவனிக்கல, நீங்க அடுக்கலையில நிக்கிறீங்கன்னு நினைச்சேன். சரி சரி. சின்ன பொண்ணு, மேரி கிறிஸ்மஸ்.
Thanks Uma. சீல எப்படி அழகா இருக்கா? பைய வச்சா சீப்பும் பாரு.
உனக்கு என்ன, நீ எப்பவும் போல அழகுதான் சின்ன பொண்ணு. சீல நாங்க அன்னைக்கு சும்மா பார்த்ததோட நீ இப்ப போட்டிருக்கும் போது சூப்பரா இருக்கு. பிளவுஸ் ஃபுல்லா நல்ல டிசைன் ஒர்க்கா இருக்குல.
ஆமா ஆமா, இதெல்லாம் தனியா ஆரி ஒர்க் கொடுக்க போகணும்னா நாலாயிரம் அஞ்சாயிரம் கேப்பாவ. இது சாரி கூட வந்துட்டு பத்தியா, அதனாலதான் இதை எடுத்தேன்.
ஆ ஆ சூப்பரா இருக்கு பத்துக்க. காலையில சர்ச்சுக்கு போயிட்டு வந்தியா?
ஆ போன அதுல இரு.
எம்மா இதுல உட்காருங்க. ஆ வாரே வாரே.
கனி என்னது வரைஞ்சிட்டு இருக்கா?
யானை வரைஞ்சிட்டு இருக்கேன்.
ஃபுல்லா நீயா வரைஞ்சு கலர் கொடுத்துட்டு இருக்கா?
ஆமா சின்ன பொண்ணு அழகா டிராயிங் பண்ணுவா பத்துக்க.
உமா கிளாஸ்க்கு ஏதாவது விட்டியாட்டி?
ஒரு கிளாஸ்க்கு உடலட்டி அவளுக்கு அவ்வளவு ஆர்வம் பத்துக்க டிராயிங் பண்ணதுல. சின்ன பிள்ளையில இருந்தே எப்பவும் ஒரு நோட்டும் பென்சிலும் அதெல்லாம் அலைவா. இப்ப அவி அப்பா கொஞ்சம் ஸ்கெட்ச் அது இதுன்னு வாங்கி கொடுத்துருக்காவ கலர் பண்ணியதுக்கு. அத வச்சு வரைஞ்சுக்கிட்டே இருப்பா. ஆமா அத்தை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நான் உங்களே வரைஞ்சிருவேன்.
அப்படியா? அப்ப இன்னொரு நாள் கண்டிப்பா வாரேன்னு நேரம் இருக்கும்போது என்னைய வரைஞ்சுதா?
ஆ சரி அத்தை.
இத கொண்டா பாப்போம்.
இந்தாங்க.
ஏ எப்ப அழகா வரைஞ்சிருக்கால. வரைஞ்சது மட்டும் இல்லாம அழகா கலர் கொடுத்திருக்காமா. நான் கூட இப்படி கொடுத்துக்கிட மாட்டேன். நல்ல இந்த டிராயிங் மாஸ்டர்ஸ் எல்லாம் கொடுக்க மாதிரி கொடுத்திருக்கால.
டிராயிங் கிளாஸ் விட்டா இதை விட இன்னும் அழகா வரைஞ்சு பழகிருப்பா. இங்க நம்ம ஊர்ல இல்ல பத்தியா, கொண்டு விட்டுட்டு டெய்லி கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்ல.
உமா நீ சீக்கிரமா ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு பிள்ளைய கொண்டு அங்க டிராயிங் கிளாஸுக்கு எல்லாம் விடு. எதுல பிள்ளைகள் ஆர்வமா இருக்கும் அதுல பழக்கி விடணும் பாத்துக்க.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் நினைச்சிருக்கேன் எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ள ஒரு ஸ்கூட்டி வாங்கி ஓட்ட பழகிடணும்.
ஸ்கூட்டி வாங்கியது பெருசு இல்ல, இந்த நாலு முடிட்டு இருந்து அந்த ஸ்கூட்டியை காப்பாத்ததுதான் பெருசு உமா. அவையில நான் வாட்டி பழக்கம் கொஞ்சம் தான் கேப்பாவ, குடுத்துறாத. என் ஸ்கூட்டியை எப்படி ஆக்கி தந்தாவ பத்தியா? அதை சரி பண்ணி எடுக்கிறதுக்கு நான் எத்தனை ஆயிரம் செலவழிச்சேன் தெரியுமா? என்ன மக்களே, கனி சூப்பரா வரைஞ்சிருக்கா. இது மாதிரி நிறைய வரையணும்னு.
ஆ சரி அத்தை.
என்ன ஏடி கிறிஸ்துமஸ்க்கு கேக் கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்த்துக்க.
என்ன உமா?
பிளம்ஸ் கேக்கா?
ஆமா உமா.
Thank you. ஏட்டி இது இப்ப ரேட் அதிகமா இருக்கும்ல?
ஆமா, அந்த கேக் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அதுக்கு என்ன இப்போ எது கேக்கா?
சும்மா கேட்டு வேற கேக்காது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏ எப்பா என்ன பாவப்படியா,
சும்மா கேட்டேன் சின்ன பொண்ணு.
நீ ஒண்ணும் கேக்காண்டா.
சரி டேய், சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல உமா. நாங்க அப்படியே கிளம்பி மண்டபத்துக்கு போலான்னு இருக்கோம். போற வழியில எங்கேயா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போனோம். என்ன செய்ய போறோம்னு தெரியல. அங்க போய் சாப்பிட்டதுக்கா இல்லைன்னா ஹோட்டல்ல சாப்பிட்டதுக்கான்னு இன்னும் முடிவாவல.
அப்படியா? அப்ப சீக்கிரம் போயிருவியோ? நாங்க ஒரு பன்னெண்டரை போல வரலாம்னு இருக்கோம் பத்துக்கு எல்லாரும்.
சரி சரி, சீக்கிரம் வந்துருங்கன்னு. மொத பந்தியிலே சாப்பிட்டுலாம்ல. இன்னைக்கு வேற எல்லாருக்கும் லீவா இருக்குமா, கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும், சீக்கிரம் வர பாருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, வந்துருவோம்.
சரி, நான் அப்படியே ராணி அக்கா வீட்டுல கொடுத்துட்டு, வசந்தி வீட்டுல கொடுத்துட்டு, அப்படியே லட்சுமி அக்கா வீட்லயும் கொடுத்துட்டு போறேன்னு.
ஆ சரி சின்ன பொண்ணு, நானும் இன்னும் ஒண்ணும் செய்யல பத்துக்க. செஞ்சிருந்தாயாவது உனக்கு தந்திருப்பேன். கொஞ்சம் முன்னாடி தான் எந்திரிச்சோம், பால் மட்டும் தான் ஆத்தி குடிச்சோம்.
சரி பரவாயில்ல. வேற நாள்னா நானும் இவ்வளவு நேரம் குப்பரை அடிச்சு உறங்க தான் செஞ்சிருப்பேன். இது இன்னைக்கு கிறிஸ்துமஸ் பத்தியா, காலையிலே சர்ச்சைக்கு போகணுமா? மூன்றரைக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு பெரட்டு பெய்யாச்சு நாலு மணிக்கு.
ஆமா வத்தியா, சர்ச்சில் எல்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆ டெக்கரேஷன்லாம் சூப்பரா பண்ணியிருந்தாவ. போட்டோஸ்லாம் ஃபேமிலியா எடுத்து மத்துக்க குரூப்ல போட்டு விட என்ன.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரி பாய், மண்டபத்துக்கு வாங்க பாக்கலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
மொட்டை மண்டையா பாய் பாய். பேசியது பாரு. போலங்க, அம்மை கூப்பிட மாட்டேன்னு சொன்னா வா வா, மாட்டாமையா போயிருவா. போய் அம்மைட்ட கேக் கொடுத்துருக்கேன், போய் சாப்பிடு. கேக்குதான் போ.
ம் ஆகாஷ்க்கு போன வருஷம் நம்ம ஹாப்பி கிறிஸ்மஸ்னு அனுப்பணும், இந்த வருஷம் அனுப்புவோமா? என்னத்துக்கு போட்டு வேண்டாம். இன்னைக்கு சிந்து காக்கா பிள்ளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போவோம்ல, அவனும் எப்படி வருவா, ரிலேட்டிவ் தானே. அப்ப என்ன பார்க்கும்போது சொல்லிக்கிடலாம். ஏ சந்தியா, இந்த பிள்ளை பல்லாரி போட்டு தோசை கேட்டுச்சுன்னு போட்டேன், வந்து எடுத்துட்டு கூட போக மாட்டேன் கல்வமா. ஏடி என்ன செஞ்சுட்டு கல்வல ரெண்டு பேரும்? ஏடி வாரியல இல்ல நான் மட்டும் சுட்டு சாப்பிட்டுட்டேன். என்னம்மா எத்தனை நேரம் கூப்பிடியே, வரணும்னு கொஞ்சம் கூட அறிவு இருக்காது போல. அம்மைக்கு வயசாயிட்டு இருக்கு தெரியுமா உனக்கு? அது இவன் சுட்டு வைக்க வேண்டியதுதானே, நாங்க வந்து எடுத்து சாப்பிட்டுடுவோம்ல. சுட்ட உடனே அந்த வாயில போட்டுருமோ? ஏடி சுட சுட சாப்பிட்டாதானே நல்லா இருக்கும். ஆற வச்சு குளிர வச்சு சாப்பிடுவோமா? இதுக்கு என்னத்துக்கு நான் நின்னு ஊத்தணும்? பேசாம டெய்லி இட்லி வச்சு வைக்க சாப்பிட்டுக்கிடுங்க. எப்ப சாப்பிட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல. இட்லி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். போறது பெரிய எருமை. ஏமா நீங்க தானே எடுத்துட்டு போக சொன்னீங்க, எடுக்க வந்தாச்சு. எடுத்துட்டு போகும்போது ஏசுனா நில்லு, அந்த தோசை எடுத்து தரேன், மொத்தமா கொண்டு போ. ஒவ்வொன்னா கொண்டுட்டு வந்துட்டு நீட்ட முடியாது. சரி நிக்கேன். அவளை எங்கடி? அவ இப்பதான் குளிக்க போனா. இப்பவே என்னத்துக்கு போனா? அங்க ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு. அதுக்கு இப்பவே என்னத்துக்கு குளிக்கணும்? பன்னெண்டரைக்கு தானே சொல்லியிருக்கு. ஒரு பதினோரு மணிக்கு போல குளிக்க முடியாதோ? ஆளா பாரு, எட்டரை தான் ஆகு. சரி குளிச்சிட்டு வரட்டு. மாதிரி எனக்கு குளிக்க போறதுக்கு ஈஸியா இருக்கும்ல. சரி சரி.
ராணி அக்கா, ஏக்கா வீட்டுல யாராவது இருக்கிறீங்களா?
அத்தை மேரி கிறிஸ்மஸ்.
Thanks மக்கா. அம்மா எங்க?
என்ன உள்ளதான் தோசை சுட்டுட்டு இருக்காவ. எம்மா சின்ன பொண்ணத்தை கேக் கொண்டு வந்திருக்காவ. இப்ப வந்துருவா அத்தை, இதுல உட்காருங்க.
ஆ சரி மக்கா.
அத்தாச்சி அல சூப்பரா இருக்கு. அடடே யார் இது? நம்ம சின்ன பொண்ணா?
ஆமாக்கா நான் தான்.
அழகா இருக்கியே சின்ன பொண்ணு. அன்னைக்கு பார்த்ததோட நீ இப்ப கெட்டின பிறகு அழகா இருக்கு. நீங்க எப்ப பாத்திய? அன்னைக்கு வீட்ல இருந்தோம்ல, நீ அப்பா கூட கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டால, நாங்க சாப்பிட்டுட்டு தானே வந்தோம். அப்ப பார்த்தோம் பாத்துக்க. அப்படியா? நான் தான் அப்ப மிஸ் பண்ணிட்டேனோ?
ஆமா மக்கா.
ஏடி பிள்ளைலாம் எங்க? காலையில கோயிலுக்கு போனீங்களா?
ஆமாக்கா போனோம். அவள ரெண்டு பேரும் உறங்கிட்டு கிடக்காளுவ. இனி அங்க பர்த்டே ஃபங்க்ஷன் வேற போனோம்ல. நாங்க இப்ப காலையிலே கிளம்பிடுவோம்.
அப்படியே மக்கா சாப்பிட்டீங்களா?
இல்லக்கா போற வழியில ஏதாவது சாப்பிட்டுக்கிடலான்னு இருக்கோம்.
கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு, ரெண்டே நிமிஷம். அடுப்புல தோசைகள் இருக்குது, ரெண்டு தோசை சுட்டு தரேன், சாப்பிட்டுட்டு போ. நல்லா கார ஜரமா சட்னி வச்சிருக்கேன்.
ஏக்க வேண்டாம்,
கொஞ்சம் இருமா, நீ நல்லா ஆசைப்படுவல்ல.
நேர் பெய்யாச்சி. இந்த கேக் டப்பாய வாங்கிட்டாவது போயிருக்கலாம்ல.
எங்க அம்மா யாரனாலும் சாப்பிடாம வெளியே அனுப்ப மாட்டாவத்தே. உங்களுக்கு தெரியதானே செய்யும்.
தெரியுமாக்கா, ஆனாலும் இன்னைக்கு நேராவ நேராவலன்னா நானே வந்து அடுக்கலையில என்னது இருக்குன்னு பார்த்து போட்டு திங்காம நான் இன்னைக்கு போயிருக்கேன்.
அதுவும் சரிதான்.
ஆமா உங்க அப்பா எங்க?
எங்கப்பா எங்க போவாவ? கட்ட எடுத்து போய் பார்க்க போயிருக்காவ. அவைகளுக்கு ஒரு நாள் லீவு கிடையாது. ஏதாவது ஆள்வு வரும்ல, இந்த வட இந்தியாக்காரனுலாம் வந்து வேலை செய்வாங்க, அதனால போய் பார்க்க போயிருக்காவ.
சரி சரி, நீங்க எத்தனை மணிக்கு வாரிய?
அதான் எல்லாரும் பன்னெண்டரைக்கு போலான்னு சொல்லியிருக்காவ. எங்க சர்மிளா இப்பமே குளிச்சு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டா.
அப்படியா குளிச்சிட்டு இருக்காளோ?
ஆமா ஆமா, மக்கா என்ன சாப்பிடு.
ஏக்கா அதுக்குள்ள வந்துட்டு என்ன ஸ்பீடு?
ஏடி சாதா தோசை ஒண்ணு சுட்டு வச்சிருந்தேன், இன்னொரு தோசை கல்லுல இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு கொண்டாரேன். இதுல எவ்வளவு நேரம் ஆயிரும்? என்ன சாப்பிடு.
ஏக்கா கேக்க அப்படிங்க.
அத அந்த சோஃபால வை.
சரிக்கா.
இன்னமக்கா சாப்பிடு, பசியோட அப்படி போகக்கூடாது. எனுமே என்ன ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்க, ரெண்டு தோசை தான். நீ நடந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள செமிச்சிரும்.
அப்படியா?
ஆமாமா சாப்பிடு சாப்பிடு.
நீங்க சாப்பிட்டீங்களாக்கா?
நான் இனிதான் சாப்பிடணும். இன்னைக்கு நீ மத்தியானம் வேலையில பத்தியா, அங்க பிறந்த நாள் வீட்டுல இருந்து சாப்பிட்டுக்கிடலாமா? அதனால அப்படி காலையில மட்டும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படி பரப்பிட வேண்டியதான், பொறுமையா சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆமா ஆமா, எனக்கு காலையிலயும் இல்ல, மத்தியானமும் இல்ல, இன்னைக்கு ராத்திரி இல்ல, இன்னைக்கு ஃபுல்லா சமையல் வெளியே தான். எதுவுமே செய்யாண்டா, வெளியே சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான்.
நாங்க தீபாவளிக்கு வெளியே கிடந்து சாப்பிட்ட மாதிரின்னு.
ஆமா ஆமா.
சரி சரி சாப்பிடு மக்களே. ஒரு தோசை கல்ல எடுத்து பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா. ஓ எங்க சூப்பரா இருந்துக்க சாப்பாடு. தோசையும் அந்த கார சட்னியும் ரொம்ப நல்லா இருந்து. இந்த இட்லி பொடி வீட்டுல அரைச்சதா?
ஆமா சின்ன பொண்ணு, வீட்டுல தான் அரைப்பேன். நான் என்னைக்கு கடையில வாங்கியிருக்கேன்.
அதுவும் நல்ல டேஸ்டா இருந்துக்க. கொஞ்சோண்டு பிறகு எனக்கு தந்து விடுங்க எனக்கு. இப்ப கொண்டு போக முடியாது. நான் வைக்க சாம்பார்ல உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது. அப்படி இதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிடலாம்ல.
இப்படி உண்மையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. அத பாருங்க, அவி வைக்க சாம்பார்ல உப்பு இருக்காதுன்னு அவியிலே சொல்லியவ.
மத்தவிய நம்மளுக்கு அவலப்படுத்த முன்னாடி நம்மளே நம்மளுக்கு அவலப்படுத்திக்கிட்டா ஒன்னும் பிரச்சனை இல்ல மக்கா. அதனாலதான் எக்க இருந்தாங்க.
நன்றி. ஒரு கிளையா?
ஆமாக்கா. சரி நான் அப்படியே கிளம்பிட்டா. அடுத்த நாலு முடி வீட்டுல கொடுக்கணும், அடுத்த லட்சுமி அக்கா வீட்டுல.
ஆ சரிம்மா.
சீக்கிரம் வந்துருங்க அக்கா, பன்னெண்டரைக்குள்ள.
ஆட்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவோம்.
ஆ சரி சரி.
இம்மா கொண்டாங்கம்மா, என்னது மாதிரி என்ன கேக்கு? ஏன் இப்படி பறக்கா? தந்தவ வாசல கூட தாண்டி இருக்க மாட்டா, இப்படி கிடந்து அலறியா?
கிறிஸ்மஸ்க்கு கிறிஸ்மஸ் கேக் தானடி தருவாவ.
கொண்டாங்க, அது என்னதுன்னு பாப்போம். கேக்குதாம்டி, தாங்கம்மா பிரிச்சு சாப்பிடுவோம். என்ன நீ போங்க, எனக்கு பசிக்கு, நான் சாப்பிட போறேன். வெட்டுனா அம்மைக்கு அப்பாக்கும் கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. அது வைப்போமா. எடி குளிமரம் முடிச்சாச்சா? வந்து சாப்பிடவா. உனக்கு அப்பமே தோசை சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிடாம இப்படி அலையா?
உளிக்க போயிட்டோம்லாம, நான் வந்ததுக்கு அப்புறம் ஊத்தி தந்திருக்கலாம்ல.
ஆமா, சும்மா அங்க ஒவ்வொரு ஆளுக்கா இருந்து சுட்டுட்டு இருக்கேன். எவ்வளவு கேஸ் வீணா போவோம் ஒவ்வொரு நேரமும் கல்லு சூடு பண்ணதுக்கு.
சரி சரி, ஆறுனதை சாப்பிடு ஏசாதிய.
சாப்பிட்டுதான் ஆகணும், வந்து சாப்பிடு. வாவ், போய் கத்தி எடுத்துட்டு வா.
ஏடி எனக்கு கொஞ்சம் பிச்சு தாட்டி. நாமளும் எடுக்க மாட்டேன், நீ போய் எடு. நீ தானே அம்மாட்ட இருந்து புடுங்கனா.
உனக்கு வேணும்னா எடுத்துட்டு வா.
சரி, நான் இப்ப எடுத்து தரலன்னா நீ மட்டும் சாப்பிடாமயே இருக்க போற.
அது நான் பிச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
அப்ப எனக்கு அப்படி பிச்சு தா.
அதெல்லாம் முடியாது, கத்தி எடுத்து வந்தாதான் கரெக்டா ஷேர் பண்ண முடியும்.
அப்ப நீ மட்டும் பிச்சு சாப்பிட போறீங்க?
அது ஏன் இஷ்டம், நான் அக்காட்டி, நான் சொல்லிட்டு தான் நீ கேட்கணும். கேட்க முடிஞ்சா கேளு, இல்லனா உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. எப்படி எப்படி போயிட்டே இருக்கணும்னு.
நல்லா போவாவ பாட்டிங்க. அம்மிட்ட சொல்லி விடுங்க. எம்மா எம்மா
என்ன டீ சண்டை தொடங்கிட்டீல?
பாருமே, அதை வெட்டதுக்கு நான் தான் கத்தி எடுத்துட்டு வரணுமா? அவன பிச்சு சாப்பிடுவாளாம. இது என்ன கணக்கு? எனக்கு சொத்தோல டேஸ்ட் பார்க்க பிச்சு தாங்க தர மாட்டேக்கா.
அவட்ட என்னத்து கேக்கா நீ? நீ பிச்சு திங்க வேண்டியதுனே, கை இல்லையோ?
எம்மா பிச்சு திங்க கூட விட மாட்டேக்காம.
ஏ எருமை, ஏன் இப்படி பாடா படுத்தியா? ஏம்மா அவளுக்கு வேணும்னா கத்தி எடுத்துட்டு வர சொல்லுங்க. சொல்லு வச்சு கேட்க மாட்டேக்கா. ஆமா, நீயே பெத்த தாய்க்கு சொல்லு வச்சு கேட்க மாட்டேக்கா. மாதிரி அவ என்ன நீ கேப்பா? உன்னோடி மூணு வயசா இளையவா, அவ கேட்கணும்னா நீ முதல்ல அம்மா சொல் பேச்சு கேளு. உங்க ரெண்டு பேரையும் திருத்த முடியாது, நான் கொண்டு போறேன். எம்மா நானும் என் மாப்பிளையும் சாப்பிட்டுக்கிட்டோம். என் ஃப்ரெண்டு தானே.
ஏக்க என்னங்க
Thank you சின்ன பொண்ணு. எடி நல்ல விலை கூடனா கேக்கா எப்படி?
யாங்க விலை கூடதுன்னு சொன்னாதான் வாங்குவீலோ?
ஐயா அப்படி இல்லடி, இந்த கேக் ரொம்ப விலை இருக்கும்னு சொல்லுவாங்களே, அதான் விலை கூடனதா எப்படின்னு கேக்கேன். இல்ல ஏதாவது லோக்கல் கடையில வாங்கிட்டு வந்துட்டியா விலை குறைஞ்சதா பார்த்து? எல்லா வீட்டுக்கும் வாங்கி கொடுக்கணுமே, அதுக்கு கேட்டேன்.
ஏக்க வருஷத்துல ஒர்க்கா செய்யும், அது விலை குறைச்சா செய்வேன்.
அவ ஒரு கூமுட்ட மாதிரி கேப்பாமா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத சின்ன பொண்ணே. நீ போயிட்டு வா, இவட்ட பேசி பேச சண்டை தான் போட தோணும்.
சும்மா நிக்கிறீங்களா? நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஏதாவது பேசிட்டு இருப்பேன், உங்களுக்கு என்ன செய்வு? எனக்காவது இப்படி என் ஃப்ரெண்ட் கொண்டு வரா, உங்களுக்கு தானே ஃப்ரெண்ட் இருக்கு, ஒரு நாளாவது கொண்டு வராவளா?
எனக்குதான் இப்படிப்பட்ட குடுப்பனம் கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்கா, அதையும் நீ கெடுத்து விட்டுட்டு இருக்கா. கொண்டு அந்த வீட்டை விலை கூடதான் குறைஞ்சுதான், என்னத்த பியாசணும்னு தெரியாது. நம்ம தூர போயிருவோம்.
ஏக்கா சரி நான் அப்ப போயிட்டு வரேன்னு.
என்ன சின்ன பொண்ணு உடனே கிளம்பியா?
ஆமாக்கா, அடுத்த லட்சுமி அக்கா வீட்டுல கொடுத்துட்டு அப்படியே பெரட்டு போவனுக்கா ஃபங்க்ஷனுக்கு.
ஓ சீக்கிரம் போகணுமோ?
ஆமா ஆமா,
சரிம்மா போயிட்டு வாப்போம்.
ஆ சரிக்கா.
சீலை நல்லா சூப்பரா எடுத்திருக்கா, அதே கடையில போய் ஒண்ணு எடுக்கணும், பொங்கலுக்கு எடுப்போம்.
என்ன சின்ன பொண்ணு வரவ எங்க?
லட்சுமி அக்கா
வாமா பூமாரி, அத்தைக்கு ஒரு சேர் எடுத்துட்டு வா மக்களே. ஆ சரிம்மா.
என்ன எக்க காலையில சுவாரா?
நம்மளுக்கெல்லாம் காலையிலயும் சுவாறு தின்னாதாம்மா அங்கங்க அலைய முடியும். காட்டுக்குள்ள எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கு, மாடு பத்த வேண்டியிருக்கு. தோசை இட்லி எல்லாம் தின்னேன்னு வை, ஒரு மாதிரி படபடன்னு வந்துரும் கை கால்லாம் ஆடிக்கிட்டு. அதனால காலையில கஞ்சோ சுவாரோ எது கிடக்கோ அதை சாப்பிட்டுருவோம் பாத்துக்க. இன்னைக்கு மீன் நல்லா கிடைச்சிச்சா, அந்தால மீன் குழம்பு காலையிலே வச்சாச்சு. இனி மூணு நேரத்துக்கு இதுதான். உட்காருங்க.
அதுல போடுமாக்கா உட்காந்துக்கிட்டேன்.
மேரி கிறிஸ்மஸ் குட்டீஸையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவிய உறங்கி அவமாக்கா, நான் கேக் வாங்கிக்க.
ஓ கிறிஸ்மஸ் பரிசா, thank you. ஏமா உள்ள வந்து வச்சிருட்டா? ஆ வை மக்களே.
எப்பா கீழே உட்காந்துருப்பேங்க. இந்த சீலை அழுக்காயிரப்படான்னு தான் யார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னதும் சரின்னு நின்னேன். இனி இதே சேலை கட்டிட்டு தான் அங்க ஃபங்க்ஷனுக்கும் போகணுமா?
சரி சரி பரவாயில்ல, உட்கார்ந்துக்க, அதுக்கு என்ன?
இல்லக்கா பெரியவிய நீங்க கீழே இருக்கிறீங்க, நான் மேல இருந்தா கரெக்டா இருக்காதுல்ல.
போட்டிங்க சும்மா இரு. அம்மா கொஞ்சோண்டு சாப்பிடுவியா?
ஏக்கா இப்ப தாங்க அங்க சாப்பிட்டு வந்தே ராணியக்கா வீட்டுல. ராணியக்கா உடுவாவில சாப்பிடாம துவாசையும் நல்லா உரைப்பா சட்னி வச்சிருந்தாவ, நல்லா சாப்பிட்டு வந்தாச்சு பாத்துடுங்க.
அப்படியா? இந்த மீன் குழம்பு உனக்கு பிடிக்குமேன்னு பார்த்தேன்.
அங்க சாப்பிட்டுட்டு அங்க கண்டிப்பா சாப்பிட்டுருப்பேன். இப்ப உடனே சாப்பிடணும் முடியாது பாத்துடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சுன்னா கூட பரவாயில்ல.
அப்ப இருந்து சாப்பிட்டுட்டு போ சின்ன பொண்ணு.
ஏக்கா ஞாராவு.
போனமா உடனே?
ஆமாக்கா சரிக்கா நான் போயிட்டுட்டா.
சரி மக்கா.
அங்க பாப்போம் வந்துருங்க.
ஆ வந்துருவோம்.
சரிக்கா பாய். பூமாரி பாய்.
ஆ பாய்.